நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். China வை நீங்க விட்டு தள்ளுங்க, நாங்க உங்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி India கூட வந்து கை கோர்த்திருக்காங்க ஒரு பவர்ஃபுல்லான நாடு. இதனால India வந்து செம்ம கொண்டாட்டத்திலையும் செம்ம குஷியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக நம்ம China வை எப்படியெல்லாம் ஓரங்கட்ட முடியும், இந்தியாவுக்கு அடிச்சிருக்கும் அந்த ஜாக்பாட்டை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ கேப்டன் இருக்காரு, அவர் மேலே தாக்குதல் நடத்தி அவரை கொன்றிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு விதத்துல ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. இது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு வரீங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவை சேர்ந்த பல்வேறு தொழில் நிறுவனங்களும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பாகங்களை இறக்குமதி செய்வதற்கு பெருமளவுல China வை நம்பி தான் இருக்கிறோம். ஆனா இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையிலான உறவுல ஏற்பட்ட விரிசல் வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஏற்றுமதி இறக்குமதியிலையும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் India China இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை தீர்க்கிறதுக்கு எங்களால உதவி செய்ய முடியும் அப்படின்னு தைவான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தைவான் நாட்டுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான ஜூ ஜியன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முக்கியமான பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்ற இருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கும் தைவானுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் போது உயர் தொழில்நுட்ப பிரிவுகள்ல தைவான் நிறுவனங்கள் வந்து இந்தியாவுல பெரிய அளவுல வந்து முதலீடு செய்யும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாரு. இதுதான் இந்தியாவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. அதாவது டெல்லியில நிகழ்ச்சி ஒன்றுல கலந்து கொள்றதுக்காக வருகை தந்திருக்கிறாரு அவரு. அப்பதான் அவர் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. தைவான் நிறுவனங்கள் இந்தியாவுல உற்பத்தியை தொடங்குறது மூலமாக உயர்தரமான தொழில்நுட்ப உபகரணங்களை இந்தியாவிலேயே உற்பத்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னும் China விலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய தேவையில்லை அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. தைவான் மற்றும் India இடையிலான வர்த்தக உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு வளரும் அப்படின்னும் இரண்டு நாட்டுடைய பொருளாதாரமும் வளரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம மேலும் பல்வேறு பொருட்களுக்கு India வந்து China வை சார்ந்திருக்க வேண்டிய சூழல் வந்து கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையும் குறையும் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. தகவல் தொழில்நுட்பத்துக்காக பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களை தயாரிப்பதற்கான அனைத்து திறன்களும் இந்தியாவில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கும் அவர், அதற்கான அனைத்து உதவிகளையும் வந்து நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். செமிகண்டக்டர் மட்டுமில்லாம மற்ற அனைத்து வகையான எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியிலையும் தைவான் வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு தேவையான உதவியை வழங்கும் அப்படின்னு அவர் உறுதியளிச்சிருக்கிறார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தற்போது இளம் வயதில் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உற்பத்தி துறைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தைவான் நிறுவனங்களும் China வில் இருக்கக்கூடிய தங்களுடைய உற்பத்தி நிறுவனங்களை வேறு நாடுகளுக்கு இடமாற்றம் செய்வதற்கு திட்டமிட்டு வர்றாங்க. அமெரிக்கா China இடையிலான வர்த்தக மோதல்களே இதற்கு காரணம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
மேல அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய நாட்டு தொழில்நுட்பத்தையும் உங்கள் நாட்டு உற்பத்தி திறனையும் ஒருங்கிணைச்சோம்னா எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில பெரிய இலக்கை வந்து நம்மளால எட்ட முடியும் அப்படின்னு அவர் நம்பிக்கை அளிக்கும் விதமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு இரண்டு நாடுகளுக்கு இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து ஏற்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டினை பொறுத்த வரைக்கும் India மற்றும் China இடையிலான வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது நூத்தி ஒரு பில்லியன் டாலராக இருக்கு. தைவான் நாட்டை பொறுத்த வரைக்கும் உலகில் பயன்படுத்தப்படும் எழுபது சதவீத செமிகண்டக்டர்கள் அங்குதான் உற்பத்தி செய்யப்படுது. மேலும் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் கருவிகளில் பயன்படுத்தக்கூடிய நவீன சிப்களில் தொண்ணூறு சதவீதம் தைவான் நாட்டிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. இந்த நிலையில தான் தைவான் அரசு India கூட வர்த்தக உறவை வலுப்படுத்தி தங்களுடைய பொருட்களை இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. இந்தியாவுடைய மேக் இன் India திட்டத்தின் கீழே பதினேழாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக தைவான் வந்து இருந்துட்டு வர்றாங்க. இந்தியாவில் தைவானுடைய நிறுவனங்களுடைய முதலீட்டு மதிப்பு நாலு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. காலணி உற்பத்தி, இயந்திரங்கள் தயாரிப்பு மற்றும் வாகன உற்பத்தி, எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் தைவானுடைய பல்வேறு நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இனிமே நீங்க China வை விட்டு தள்ளுங்க, நாங்க உங்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி India கூட கை கோர்த்திருக்காங்க இந்த பவர்ஃபுல்லான நாடு. ஒரு பக்கம் China வுக்கும் தைவானுக்கும் இடையே மோதல் நடந்துட்டு வருது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டு வர்றாரு. அதாவது வேறு நாட்டுடைய இடத்தெல்லாம் பிடிக்கணும், அதாவது China வந்து தான் மற்ற உலக நாடுகளுடைய இடத்தை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு திட்டம் போடுவாங்க. அந்த ஒரு வேலையை வந்து இப்போ ட்ரம்ப் அவர்களே வந்து பேசியிருக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது கனடாவை வந்து தங்கள் நாட்டோட இணைக்கணும், ஒரு மாகாணமாக வந்து அதை வந்து மாத்தணும் அப்படின்லாம் திட்டமிட்டு இருக்கிறாரு. இவருக்கும் China வுக்குமே எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாம தான் போச்சு. இப்பேற்பட்ட நிலையில தைவானுக்கு நாளைக்கு China னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா China எதிர்த்து நீ மட்டும் என்ன செஞ்ச அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சுன்னா ட்ரம்ப் அவர்கள் மூஞ்சியை எங்கே தூக்கி வச்சிருப்பான்னு தெரியல. அதனால தைவானுக்கு வந்து இனி சி அமெரிக்காவை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதே வேளையில நம்ம India கூட வந்து நல்ல நட்போடு இருக்கணும் அப்படின்னு இந்தியாவுக்கு ஆதரவாக அவங்க வந்து இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக தைவான் விஷயத்துல India வந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க. நமக்கு இந்த மாதிரியான செமிகண்டக்டரா இருக்கட்டும், மற்ற உற்பத்தியில வந்து தைவானுடைய நிறுவனங்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை பத்தி நீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல இப்ப பாத்தீங்கன்னா அந்த நாட்டு ராணுவத்துக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் தாக்குதல் சம்பவம் நடந்துட்டு வருது. இதுல தான் கேப்டன் ஒருவரும் பதினோரு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதன் தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். பாகிஸ்தான்ல கைபர் பக்துன்வா மாநிலத்துல அரசுக்கு எதிரான பயங்கரவாதிகள் வந்து அதிக எண்ணிக்கையில இருக்காங்க. இவங்க வந்து ஆப்கானிஸ்தானுடைய எல்லையிலிருந்து கொண்டும் மலைப்பாங்கான பகுதிகளில் இருந்தும் ராணுவம் மேல தாக்குதல் நடத்துறதா வழக்கமாக வச்சிருக்காங்க. அவர்கள் மேல பாகிஸ்தானுடைய ராணுவமும் அவ்வப்போது தாக்குதல் நடத்திட்டு வருது. நேற்று இரவு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவம் இந்த பயங்கரவாதிகள் மேல வந்து தாக்குதல் நடத்திட்டு போயிருக்காங்க. அப்ப பயங்கரவாதிகள் வந்து எதிர் தாக்குதல் ஒண்ணு நடத்தியிருக்காங்க. இதுல ராணுவ கேப்டன் ஹஸ்னைன் அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கி தாக்குதல பயங்கரவாதிகள் வந்து பத்து பேர் வந்து கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு.
கைபர் மாநிலத்துடைய தேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனா பத்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவம் சொல்லியிருக்காங்களே தவிர பயங்கரவாதிகளுடைய தரப்பிலிருந்து தங்களுடைய இழப்பை பத்தி அவங்க ஒப்புக்கொள்ளல. ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல நடந்த தாக்குதல் சம்பவத்துல, அதாவது பலூச் விடுதலை ராணுவம் இருக்காங்களே, இவங்க வந்து பாகிஸ்தான் ராணுவம் மேல ரயிலை கடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவம் பெரும்பாலானோர் வந்து நாங்கள் கொன்னுட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க தரப்புல இருந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எங்க தரப்புல வந்து ரொம்பவுமே இழப்பு வந்து கம்மி தான், ஒரு பத்து பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பலூச் விடுதலை ராணுவமோ இல்லை அவங்கள நிறைய எல்லாத்தையுமே நாங்கள் போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த விஷயத்துல பயங்கரவாதிகள் பத்து பேர் இறந்திருக்கும் போது கேப்டன் ஒருத்தர் மட்டும் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றது நம்பிக்கை அளிக்கும் விதமாக இல்லை அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. எது எப்படியோ இப்போ பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தான் அரசுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் எதிராக இப்போ பல அமைப்புகள் வந்து அவங்க மேல தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு அப்படிங்கிற மாதிரி தீவிரவாதத்தை ஊக்குவித்தவனுக்கு தீவிரவாதத்தால தான் அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது இப்போ தெல்ல தெளிவா பாகிஸ்தான் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால பாகிஸ்தான் அரசாங்கத்தை தீவிரவாதிகள் வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க, நாம எதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு நமக்கு தெரிந்த வல்லுநர்கள் எல்லாமே சொல்றாங்க. அதுதான் உண்மையாகவும் இருக்கு நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. அதாவது வறுமையில வாடும் பாகிஸ்தானுக்கு வந்து அதிர்ஷ்டம் ஒன்று அடிச்சிருக்கு. பொருளாதாரம் மற்றும் அரசியல் உறுதியற்ற தன்மையுடன் பணவீக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்கும் பாகிஸ்தான்ல எண்பதாயிரம் கோடி மதிப்பிலான தங்க சுரங்கம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்து கிடைச்சிருக்கு. சிந்து நதி பள்ளத்தாக்கு அருகே இவ்வளவு பெரிய தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கும் அட்டாக் மாவட்டத்துல அரசாங்கம் நடத்திய ஆய்வுல தான் இந்த பெரிய அளவிலான தங்க சுரங்கம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பெரிய ஒரு தங்க சுரங்கம் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானுக்கு இந்த சுரங்கம் புதிய பொருளாதார உயர்வை வந்து அளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த திட்டம் பாகிஸ்தானுடைய சுரங்கத்துறைக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு அரசுக்கு சொந்தமான தேசிய பொறியியல் சேவைகள் பாகிஸ்தான் அப்படிங்கிற அமைப்பும் மற்றும் பஞ்சாபுடைய சுரங்கம் மற்றும் கனிமத்துறை வந்து எதிர்பார்க்கிறாங்க. அட்டாக் மாவட்டத்துல சிந்து நதியின் ஓரத்துல ஒன்பது பிளேசர் தங்கப்பாறைகளுக்கான ஏல ஆவணங்களை தயாரிப்பதற்கான ஆலோசனை சேவைகள் மற்றும் பரிவர்த்தனை ஆலோசனை சேவைகளுக்கான ஒப்பந்தத்துல அரசுக்கு சொந்தமான ஆலோசனை நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளதாக இந்த நெஸ்பேக் நிர்வாக இயக்குனர் ஜர்கம் இஷாக் கான் அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தாரு. இந்த பிராந்தியத்துல வணிக ரீதியிலான தங்க சுரங்கத்திற்கு இது ஒரு முக்கியமான படியாகும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய டான் நியூஸ் செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிந்து நதி இந்தியாவுடைய இமயமலையிலிருந்து தங்க சுரங்களை அந்த பகுதிக்கு, அதாவது சிந்து நதி கரை இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு செல்வதாக புவியியலாளர்கள் சொல்றாங்க. இது இமயமலையிலிருந்து India வழியாக பாகிஸ்தானுக்கு பாயும் சிந்து நதிகளின் அடிப்பகுதியில படிவுகளாக சேகரிக்கப்படுது. கீழ் நோக்கி பயணிக்கிறதுனால தட்டையான அல்லது முழுவதுமாக உருண்டையான கட்டிகளாக இருக்கும். வரலாற்று ரீதியாக இயற்கை வளங்கள் நிறைந்த சிந்து பள்ளத்தாக்கு பகுதி தங்கம் மற்றும் பிற விலை மதிப்பற்ற உலோகங்களுடன் நீண்ட காலமாக தொடர்புடையது.
சிந்து நதி கரையில கிடைத்த இந்த தங்க சுரங்கம் பாகிஸ்தானுடைய சுரங்க திறனை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக பாகிஸ்தானுடைய தங்க சுரங்கங்கள் தெற்காசியாவில் மிக குறைவாக இருக்கிறதுனால இது உதவும். பாகிஸ்தானுடைய ஸ்டேட் வங்கியுடைய தரவுகளின்படி பார்த்தோம்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி அந்த நாட்டுடைய தங்க சுரங்கங்களுடைய மதிப்பு அஞ்சு பில்லியன் டாலர் அப்படின்னு செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. தற்போது பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் குறைஞ்சிட்டு வரும் அந்நிய செலாவணி கையிருப்பு மற்றும் பலவீனமடைந்துட்டு வரும் நாணயம் உள்ளிட்ட கடுமையான சவால்களை எதிர்கொண்டுள்ள நிலையில இந்த அட்டாக் பிளேசர் கோல்டு திட்டம் நாட்டிற்கு மிகவும் தேவையான பொருளாதார நிவாரணத்தை வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது முன்பு ஆராயப்படாத சுரங்க வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதையும் வெளிநாட்டு தங்க இறக்குமதியை சார்ந்திருப்பதையும் குறைப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.